வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பேங்க்ல Secured Loan எப்படி கிடைக்கும்? என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையா இருக்கும்? Salaried மற்றும் செல்ஃப் எம்ப்ளாய்டுக்கு என்னென்ன பேப்பர்ஸ் வேணும்? இதெல்லாம் ஈஸியா இப்ப பார்க்கலாம். Secured Loan என்பது Collateral வைத்து கிடைக்கும் லோன். அதாவது house, plot, gold, vehicle, FD போன்ற ஆசெட்ஸை செக்யூரிட்டியா வைத்து லோன் எடுக்கலாம்.
முதலில் பாரோவர் அப்ளிகேஷன் ஃபார்முடன் identity proof, address proof, income proof மற்றும் collateral documents சப்மிட் பண்ணுவாங்க. Salaried பர்சன்ஸ்க்கு யூஸ்வலி தேவைப்படும் documents: ID proof, address proof, salary slips கடைசி 3 முதல் 6 மந்த்ஸ், பேங்க் ஸ்டேட்மெண்ட் கடைசி 6 மந்த்ஸ், ஃபார்ம் 16 அல்லது ITR 1 to 2 years, employment ID அல்லது offer letter. Collateral documents: self employed, business owners மற்றும் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு பொதுவா தேவையான documents: ID proof, address proof, ITR returns கடைசி 2 முதல் 3 years, profit and loss statements, balance sheet, GST certificate அல்லது business registration, current account bank statement 6 to 12 months, collateral documents.
Document submit ஆனதும் பேங்க் கொலாட்ரலை வெரிஃபை பண்ணி ப்ராப்பர்ட்டி வேல்யூவேஷன் ரிப்போர்ட் மெஷர் பண்ணும். இது லோன் அமௌண்ட் டிசைட் பண்ண உதவும். பாரோவர்னு credit score, repayment capacity, job stability அல்லது பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பேங்க் செக் பண்ணும். இந்த ஸ்டெப்ஸ் மூலம் loan eligibility ஃபிக்ஸ் ஆகும். லோன் அப்ரூவ் ஆனதும் interest rate, tenure, EMI, charges எல்லாம் மென்ஷன் செய்யப்பட்ட அக்ரிமெண்ட் கொடுக்கப்படும். பாரோவர் சைன் பண்ணினாலே அக்ரிமெண்ட் கன்ஃபர்ம். இப்போ லோன் அமௌண்ட் டிஸ்பர்ஸ் பண்ண போகிறோம். பரோவர் அக்கவுண்ட்டுக்கு டைரக்டா அல்லது செல்லருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம். லோன் செட்டில்மெண்ட் முடிஞ்சதும் பேங்க் கொலாட்ரலை பாரோவருக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்க பேங்க் Secured Loan எப்படி கிடைக்குது, என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு நன்றா தெரிஞ்சிருக்கும். இது போன்ற ஃபைனான்ஸ் லேர்னிங் வீடியோஸ் வேண்டும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.